1991, 92 சமயங்களில் ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாடுவதற்கு 10,000 ரூபாய் கொடுப்பாங்களாம். ஒரு முறை கல்கத்தாவில் நடந்த போட்டியில் அவருக்கு கிடைச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு அன்னை தெரசாவை சந்திக்க போயிருக்காரு. அங்க இருந்தவங்க இவரை அவருடைய அலுவலகத்துக்கு பின்புறம் வந்த கட்டிடத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கதான் முதன் முதலா அன்னை தெரசாவை பார்க்கிறாரு. உடல் முழுவதும் அழுகி புண்கள்ல இருந்து சீல் வடிந்து கொண்டிருந்த ஒரு மனிதனின் சீலை ஒரு துணியால தொடச்சு கொண்டிருந்தாரு அன்னை தெரசா. அவர் உடல்ல இருந்து வந்த நாற்றம் குடலை புரட்டவே உடனே வெளியில ஓடி வந்திருக்காரு. 10 நிமிடங்கள் கழித்து அன்னை தெரசா அங்க வந்தாங்களாம். இவர் மனம் நிறைய அகங்காரத்தோட தன்னுடைய பாக்கெட்ல இருந்த 10,000 ரூபாய் எடுத்து அங்கிருந்த மேஜை மேல் வைத்து நான் உங்களுக்கு உதவ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அன்னை தெரசா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், எனக்கு உங்க பணம் தேவையில்லை, உங்கள் நேரம் தான் தேவை, இவர்களோடு உங்களுடைய நேரத்தை செலவிட முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. பணம் கொடுத்து யாருக்குமே உதவி செஞ்சிடலாம் அப்படின்ற என்னுடைய எண்ணம் அன்னைக்கு சுக்குநூறா உடஞ்சி போச்சு. பணத்தை விட அன்பும் நாம் பிறருக்கு செய்யும் சேவையும் தான் உயர்ந்தது அப்படின்றத அன்னை தெரசா எனக்கு அன்னைக்கு உணர்த்தினாங்க அப்படின்னு சொல்றாரு கிரிக்கெட் வீரர் navjot singh sidhu.